அப்புறம் வந்து large retail establish retail apparel கம்பெனிக்கான ஒரு தேவைகள் நிறைய இருக்குது. இதுக்கு முன்னாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் ஆர் நாங்களாம் படிக்கும் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு வாங்குவோம். ஓகே, எஸ்எஸ்சியை கிராக் செய்வது எப்படி, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4. இப்போ அந்த மாதிரி நிறைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்துருச்சு, ஃபிசிக்கல் கிளாஸஸும் வந்துருச்சு. நிறுவனத்தோட பேக் ஆஃபீஸ்லாம் இன்றைக்கி திருநெல்வேலியும் கன்னியாகுமரியில் வந்துருச்சு. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க வந்து ப்ராட்பேண்ட் போயிட்டதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் சிக்னல் ஈக்குவலாக கிடைக்கும் போது, எல்லா இடத்துலையும் Internet கிடைக்கும்போது, நகரம் நகரம் இல்லாதது கிராமன்ற வந்து வேறுபாடே உடஞ்சி போச்சு. இன்றைக்கி தென்காசியில் ஜோகோ கார்பரேஷன் இருக்குதுங்க, வேற என்ன வேண்டும்?
Okay.
அந்த ப்ராடக்ட்டுக்கான ரிட்டர்னை வந்து கொஞ்சம் ஈஸியாக அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும், இங்கே வந்து நேரமாகும்.
Okay.
So long ரன்னில் இது வந்து உங்களுக்கு உங்கள் ஓன் பிராண்டை பண்ணுறதுனாலும், ஆனால் ஆரம்ப சிக்கல்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து சாட் ஜிபிடி வந்துருச்சுங்க. இன்டீரியர் டெக்கரேட்டர் கூட நீங்கள் ஒரு ஆர்கிடெக்ட் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நீங்களே வந்து ஒரு டிசைனை டீ ஷாப் ஃப்ரண்ட் வியூன்னு கிட்ட அது வரைஞ்சிட போகுது. குறிப்பாக நீங்கள் வந்து இந்த சைட் பிஸ்னஸ்ன்னு பார்க்கும்போது rental is becoming a big ஸ்பேஸுங்க.
Okay.
Okay, rental நம்ம வரைக்கும் ரெண்டலில் சம்பாதிக்கிறதுனா அதை வந்து ஒரு மரியாதை குறைவாகவோ அதை வந்து ஒரு பிஸ்னஸ் மாடலாகவே யோசிக்கல. நீங்கள் பயணம் போகும்போது சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களே, அங்கே இருக்கிற ஒரு காலத்தில் வந்து இந்த ஹைவேல ட்ராவல் பண்ணுறவங்களாம் சொன்ன ஹாரிபிள் ஸ்டோரிஸ். ஸோ இந்த ட்ராவல் பண்ணுற சொசைட்டி வந்ததுனால ஹைவே தொடர்பான ஏராளமான பிஸ்னஸ் வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதில் ஒன்று தான் வந்து இந்த ஹீவி.
Okay.
ஓகேங்களா? Temple tourism.
ம்ஹ்ம்.
Temple tourism வந்து தமிழ்நாட்டில் மக்களுக்கு வந்து அது குறிப்பாக 2000க்கு அப்புறம் பக்தி மிகப்பெரிய அளவில் வந்து இதை நம்ம குறையெல்லாம் சொல்ல வேண்டாம். இதில் ஒரு வணிக வாய்ப்பு இருக்குன்னா அது தமிழ் இளைஞர்கள் ஒரு அதிகம் படிப்பில்லாத Tier 2 Tier 3ல இருக்கிறவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்களை பார்த்துக்கிறதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மாடலாக வந்துருச்சு. இன்னும் ரெண்டல் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு எல்லாமே ரெண்டல் ஆகிடுச்சு. ஒரு கல்யாண மண்டபம்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. மண்டபம் மட்டும்தான் அவருக்கு சொந்தமாக. ஆக்சுவலி இது நிறைய நடந்துட்டு இருக்குதுங்க.
ம்ஹ்ம்.
அதுதான் ஆச்சரியம். நீங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சரவணபவன் ஹோட்டல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க இந்தியாவில் தான் ஓன் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து 30-35 பல்வேறு நாடுகளில் ஃப்ரான்ச்சைசி மாடல் தான் பண்ணுறாங்க.
ஃபுட் பிசினஸ் பத்தியே நம்ம நெறைய பேசுறோம். ஆனா இத தாண்டி இந்த பிரான்சைஸ் மாடல்ல என்னென்ன செக்டார்ல இருக்கக்கூடிய பிசினஸ்லாம் சக்சஸ் ஆகுறதுக்கான பாசிபிலிட்டீஸ் இருக்கு சார்?
ஒரு 4-5 செக்டாரை நான் வந்து பார்க்குறேங்க. ஃபுட்டை தவிர பார்த்தீங்கன்னா நம்ம Hyper local delivery நம்ம சொல்கிறோம், health care and education learning setup சொல்கிறோம், அப்புறம் வந்து லார்ஜ் ஃபார்மேட் ரீட்டைல்ஸு.
Okay. ம்ஹ்ம்.
இப்போ ஒன்று ஒன்றுத்துக்கு நான் உதாரணம் சொல்கிறேன். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஃபுட்டு நான் நிறைய நம்ம பேசிட்டோம். ஹைப்பர் லோக்கல் டெலிவரினா இ காமர்ஸ் செட்டப் வந்து இப்போ செகண்ட் அண்ட் தேர்ட் லெவல் dear சிட்டிஸில் வந்து ரொம்ப பாப்புலர் ஆகிட்டே வருது. இப்போ ஒரு அமேசானில் வாங்குறது வந்து ஒரு காலத்தில் வந்து மெட்ரோவில் மட்டும்தான் ஒரு ப்ரிவிலேஜாக இருந்ததெல்லாம் இப்போ அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ வாங்குறது தான் வந்து Tier 2 Tier 3லேயே வந்து ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அங்கே இருக்கிற டெலிவரி எக்கோசிஸ்டத்தை வந்து நீங்கள் வந்து இது பண்ணலாம்.
அப்புறம் வந்து டெலிவரின்றது வந்து அந்த அசெட் லைட் மாடல் நம்ம சொல்கிறோம். ஓகே, ஒருத்தங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஓலாக்கு கார் சொந்தமாக இருக்காது. ஆனால் நீங்கள் ஒரு கார் வச்சுருப்பீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு குட்டி யானையோ ஒரு ஏஸ் வண்டியோ வச்சுருப்பீங்க, அதை வச்சு நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்க. ஸோ இந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி டெலிவரி மாடலை நீங்கள் ஃப்ரான்ச்சைசி எடுத்து நீங்கள் பண்ணலாம். இது வந்து Tier 2 Tier 3க்கு.
ஓகே.
அப்புறம் வந்து ஹெல்த் கேரில் நான் என்ன சொல்ல வரேன்னா, டயக்னாஸ்டிக் லேப்ஸுக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு மார்க்கெட் இருக்குது.
ம்.
ஓகே, ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஃபார் எக்ஸாம்பிள் தைரோ கேர், அப்புறம் வந்து ஆனந்த் டயக்னாஸ்டிக்ஸ், இந்த மாதிரி ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் பிராண்ட்ஸுக்கான ஃப்ரான்ச்சைஸியை Tier 2 Tier 3ல, ஏன்னா Tier 2 Tier 3ல வந்து அன்பிராண்டட் லேப்ஸ் தான் வந்து ராம்ஸ் லேப், முனுசாமி லேப், இந்த மாதிரி லேப்ஸ் தான் வந்து இப்போதைக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஃப்ரான்ச்சைஸியுடைய ஹெல்த் கேர் செட்டப்பை நீங்கள் பண்ணீங்கன்னா அது ஒரு நல்ல பண்ணக்கூடிய ஒரு தொழிலாக பார்க்குறோம். அப்புறம் வந்து large retail established retail apparel கம்பெனிக்கான ஒரு தேவைகள் நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ராம்ராஜோ, போத்தீஸோ, இதெல்லாம் உங்களால் சின்ன லெவலில் பண்ண முடியுமான்றது தெரியல. பட் ஆனால் இதற்கான ஒரு மார்க்கெட்டும் வந்து உருவாகிட்டு இருக்கு. அப்புறம் மிகப்பெரிய மார்க்கெட் வந்து skill development and examination preparation நம்ம சொல்கிற வரோம்.
ஓகே.
இப்போ எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் வந்து ட்ரைனிங் சென்டர்ஸ். ஸோ இது வந்து ஒரு ஆர்கனைஸ்டு எஸ்டாப்ளிஷ்டு பிராண்டாக வந்து நீங்கள் ஃபிசிக்கல் ஃப்ரான்ச்சைஸியை எடுத்து நீங்கள் பண்ணலாம். நீட்டு அந்த மாதிரி கோச்சிங் ஒரு பக்கம். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைகளுக்கு வந்து ஃபோக்கஸ் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். அதுவும் இப்போ குறிப்பாக வந்து இப்போ இந்த 2020க்கு அப்புறம் வந்து போட்டித் தேர்வுகளுக்கான தயார் நிலைப்படுத்துறதுக்கான ஒரு பெரிய சந்தை வந்து உருவாகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் நாங்களாம் படிக்கும் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு வாங்குவோம். ஓகே, எஸ்எஸ்சியை கிராக் செய்வது எப்படி, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4, இப்போ அந்த மாதிரி நிறைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்துடுச்சு, ஃபிசிக்கல் கிளாஸஸும் வந்துடுச்சு. ஸோ அதற்கான ஒரு ஃப்ரான்ச்சைஸியை நீங்கள் எடுத்து ரன் பண்ணலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு delivery franchisee, health care franchisee, skill development, educational franchisee, large retail, இதை வந்து ஒரு பெரிய வணிக வாய்ப்பாக Tier 2 Tier 3ல வந்து நான் பார்க்குறேன். நான்
நீங்க Tier 2 Tier 3 cities பத்தி நம்ம பார்க்கும்போது ரீசெண்டாக பேசுற எல்லாருமே சென்னை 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 அப்படின்னு சென்னை பேஸ்டாக தான் அவங்களோட எல்லாமே கொண்டு வராங்க. ஏன்னா ஹைலி பாப்புலேட்டட் அப்படிங்கிறதுனால. நம்ம Tier 2 Tier 3ன்னு போகும்போது அதுக்கான ஸ்கோப் இருக்கா சார் அந்த அளவுக்கு?
மிகப்பெரிய ஸ்கோப் இருக்குங்க. ஏன்னா தமிழ்நாடு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டேட் வைட் அர்பனைஸ்டாக மாறிடுச்சுங்க.
ஓகே
இங்கே வந்து ஒரு 30 கிலோமீட்டருக்கு தாண்டி வந்து ஒரு முழுமையான கிராமத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது நீங்கள். ஓகே, ஒரு 70 கிலோமீட்டருக்கும் வந்து ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் லெவலில் நம்ம கொண்டு வந்துட்டோம். இங்கே வந்து இனிமேலுக்கு Tier 2ல Tier 3ல ஸ்கோப் இருக்கான்னு கேட்குறதே வந்து ஒரு நியாயமான கேள்வியாக படலை. இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட் ஆகிடுச்சு, அர்பனைஸ்டு ஸ்டேட் ஆகிடுச்சு.
சார், பட் நம்ம ஓகே,
ஒரு காலத்தில் 70s and 80s Dharmapuri, கிருஷ்ணகிரிலாம் வந்து ஒரு மிகவும் ஏழ்மையான ஒரு மாவட்டம்னு சொன்ன இடத்துலலாம் வந்து இப்போ டிமார்ட்டே வந்துருச்சுங்க.
ஆனா ப்ராக்டிக்கலா பார்த்தோம்னா வீட்ல ஒருத்தராவது கண்டிப்பா சென்னையில வந்து படிக்கிறாங்க, ஒர்க் பண்றாங்க, சென்னையில செட்டில் ஆகணுங்கிற பிளான்ல இருக்காங்க. ஸோ இந்த Tier 2 Tier 3ல இருக்கிறவங்க ஒரு மூவிங் பாப்புலேஷனா தானே இருக்காங்க. நம்ம எப்படி ஃபியூச்சரிஸ்டிக்கா அங்க ஒரு பிசினஸ் பிளான் பண்ண முடியும்?
இல்லைங்க, இது வந்து ஒரு 2010 வரைக்கும் வந்து ஒரு மூவிங் பாப்புலேஷனாக இருந்ததுங்க. ஆனால் இப்போ நீங்கள் கொஞ்சம் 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 பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், கோயம்புத்தூர் வந்து ஒரு செப்பரேட் ஹப்பாகவே உருவாயிடுச்சு. அது வந்து இன்றைக்கி ஐடிக்கும் ஐடிஎஸ்க்குமே வந்து மிகப்பெரிய ஹப்பாக உருவாயிடுச்சு. நமக்கு வந்து Coimbatore. Plus அங்கே இருக்கிற ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் அது வந்து ஒரு 40-50 வருடமாகவே வந்து உருவாகிட்டு இருக்கு. ஸோ கோயம்புத்தூர் ஒரு பெரிய ஹப் ஆகிட்டு இருக்கு. தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர் வந்து பெங்களூருடைய ஒரு பேக்கப் பிளானாக மாறிட்டு இருக்கு. ஸோ அங்கேயே வந்து இப்போ இந்த ரிவர்ஸ் மைக்ரேஷனும் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் நான் ஒர்க் பண்ணுற இண்டஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேரில் வந்து நாங்கள் ஒரு காலத்தில் வந்து சென்னையை கூப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இதே வேலை எனக்கு கோயம்புத்தூர்லேயே கிடைக்கணும், எதுக்கு இப்போ கோயம்புத்தூர் காலிங் பேக்குன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து ஆடே ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ கோயம்புத்தூர் வந்து ஒரு இதுவாகிடுச்சு, ஒரு மதுரை வந்து வந்துடுச்சு. பெரிய பெரிய அமெரிக்கன் நிறுவனத்தோட பேக் ஆஃபீஸ்லாம் இன்றைக்கி திருநெல்வேலியும் கன்னியாகுமரியில் வந்துருச்சு. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க வந்து ப்ராட்பேண்ட் போயிட்டதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் சிக்னல் ஈக்குவலாக கிடைக்கும் போது, எல்லா இடத்துலையும் Internet கிடைக்கும் போது, நகரம் நகரம் இல்லாதது கிராமன்ற வந்து வேறுபாடே உடஞ்சி போச்சு. இன்றைக்கி தென்காசியில் ஜோகோ கார்பரேஷன் இருக்குதுங்க, வேற என்ன வேண்டும்?
ஓகே.
ஸோ இதை வந்து 2010-15 வரைக்கும் நீங்கள் இருந்து சொல்கிற நிலை தான் இருந்தது. ஆனால் அதற்கப்புறம் வந்து மாறிட்டு இருக்கு. இப்போ இந்த ரிவர்ஸ் ட்ரைன், ரிவர்ஸ் மைக்ரேஷன் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னும் ஒரு 10-15 வருடத்துக்கு அப்புறம் அது ஒரு ஈக்குவல் ஆகும். இது
நம்ம ஃப்ரான்ச்சைஸ் மாடல்ஸ் பற்றியே நிறைய பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் ஏன் ஒரு நார்மல் மிடில் கிளாஸ்லேருந்து புது வேலைக்கு போய் ஒரு புதுசாக ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டுக்கு வந்தவங்களால ஓன் பிராண்டை நம்ம கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்டெப்பை ஏன் எடுத்து வைக்க முடியல சார்? அங்கே என்ன லேக் ஆகுது?
அங்கே வந்து ஒரு 4-5 இஷ்யூஸ் பார்க்குறேங்க. ஓகே, நீங்கள் ஓனாக பார்க்கும்போது முதல் தலைமுறை தொழிலதிபராக வந்து உங்களுடைய ரிஸ்க் வந்து அங்கே வந்து ஹை ரிஸ்க் சொல்கிறோம். நீங்கள் ஃப்ரான்ச்சைசி மாடலில் போகும்போது லோ ரிஸ்க்குன்னு சொல்லும்போது இங்கே வந்து ஹை ரிஸ்க்காக நம்ம பார்க்குறோம். ஓகே, ப்ளஸ் வந்து அந்த go to market, market capturing time வந்து நீங்கள் ஓன் பிராண்டாக போகும்போது கூடுதல் இருக்கும். அங்கே ஒரு எஸ்டாப்ளிஷ் பிராண்டை நீங்கள் ஃப்ரான்ச்சைசி எடுத்து பண்ணும்போது 6 மாதத்தில் நீங்கள் வந்து ஒரு ஸ்டெபிலைஸ் ஆகும்போது இங்கே வந்து 1 வருடம் 1.5 வருடம் ஆகும். ப்ளஸ் நீங்கள் வேறு ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து வேலை செஞ்சுட்டோ இல்லை படித்து முடிச்சுட்டு சொந்தமாக வரும்போது எந்த எக்ஸ்போசரும் இல்லாத போது உங்களுக்கான ஒரு ப்ராசஸை டெஃபைன் பண்ணுறதோ, உங்களுக்கான ஒரு கஸ்டமர் சர்வீஸ் மாடியூலை நீங்கள் ரெடி பண்ணுறதோ, ஆர் ஃபண்டை நீங்கள் கொண்டு வரதோ, ஒரு லோன் ஆப்ஷனோ. இப்போ நீங்கள் ஒரு எஸ்டாப்ளிஷ்டு பிராண்டோடைய ஃப்ரான்ச்சைசின்னு கேட்கும்போது உங்களுக்கு லோன் கொடுக்குறவங்க கூட அஃப்கோர்ஸ் அவங்க வந்து செக்யூரிட்டி மார்கேஜ் பார்த்தாலும் ஸோ அந்த ப்ராடக்ட்டுக்கான ரிட்டர்னை வந்து கொஞ்சம் ஈஸியாக அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். இங்கே வந்து நேரமாகும்.
ஓகே.
ஸோ லாங் ரன்னில் இது வந்து உங்களுக்கு உங்கள் ஓன் பிராண்டை பண்ணுறதுனாலும், ஆனால் ஆரம்ப சிக்கல்கள் நிறைய இருக்குது.
ஓகே.
அதுக்கு பயந்துக்கிட்டே நிறைய பேர் இதுக்கு போயிடுறாங்க. உங்களால் வந்து ஒரு நீண்ட காலம் தாக்கு பிடிக்கக்கூடிய ஃபைனான்ஷியல் பேக்கப் உங்களுக்கு இருந்ததுன்னா ஓன் பிராண்டை தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன்.
இப்போ நம்ம ஒரு சின்னதா ஒரு டீ கடை இல்ல ஒரு பானிபூரி ஷாப் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டா கூட நிறைய பேர் ஃப்ரான்ச்சைஸ் போறாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி நமக்கு ரொம்ப பரிச்சயமான விஷயம். ஏன்னா டீ கடைலாம் யாரா இருந்தாலும் டீ வந்து குடிக்க போறாங்க.
ம்
லைக் பானிபூரி, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி விஷயங்களும் அப்படிதான். இதுக்கெல்லாம் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாடலை நம்ம டிபெண்ட் பண்றது கரெக்டான ஸ்ட்ராட்டஜியா சார்?
இல்லைங்க, அது முழுமையான தவறான ஸ்ட்ராட்டஜிங்க. ஏன்னா இப்போ இந்த ஃப்ரான்ச்சைசி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து குடும்ப பெண்களும் ஒரு கல்லூரி மாணவிகளும் வந்து கடைக்கு வராங்க. இதுக்கு முன்னால் வந்து ஒரு டீ கடைன்றது வந்து அது வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம ஸ்டாகுன்னு சொல்லுவோம்ல, வெறும் ஆண்களுக்கான இடமா இருந்தது.
ம்.
இப்போ வந்து குடும்பத்திற்காகவும் இளைஞர்களுக்கான இடமா, அதுவும் குறிப்பாக பெண் கல்லூரி மாணவர்களுக்கான இடமா வந்து மாறினதுன்னு சொல்கிறாங்க.
அது வந்து அந்த ஒரு மாடல் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை சரின்னு சொல்கிறோம். ஆனால் அதற்காக நீங்கள் ஃப்ரான்ச்சைசிக்கு போகணும் இல்லை.
ம்.
ஃப்ரான்ச்சைசி கடைக்கு தான் வந்து கல்லூரி மாணவிகள் வருவாங்கன்னு என்ன சட்டமாக இருக்குது? அழகான நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட சுத்தமான ஒரு கடையை பராமரிச்சிங்கன்னா அங்கே பெண்கள் வர்றதுக்கு என்ன தயக்கம்? ஸோ ஃப்ரான்ச்சைசி மாதிரி ஒரு 5 லட்சம் 7 லட்சம் அவங்களுக்கு முன்பணம் கொடுத்து அவங்க சொல்கிற பொருட்களை வாங்கி இந்த 10 ரூபா டீ விற்கிற கடையை நீங்கள் ரன் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்களே வந்து இப்போ இன்றைக்கி வந்து சாட் ஜிபிடி வந்துடுச்சுங்க. இன்டீரியர் டெக்கரேட்டர் கூட நீங்கள் ஒரு ஆர்கிடெக்ட் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நீங்களே வந்து ஒரு டிசைனை டீ ஷாப் ஃப்ரண்ட் வியூன்னு கிட்ட அது வரைஞ்சிட போகுது. அதற்கான மெட்டீரியல் வாங்கி நீங்கள் லேபர் கான்ட்ராக்டை வச்சுட்டு நீங்களே வந்து அழகுணர்ச்சிக்கு நாங்கள் வந்து குறை சொல்லலை. ஆனால் அந்த முன்பணம், பிராண்டு, டீ கடை டீ கடை தாங்க. இது என்ன காஃபி ஷாப்பா?
ஆமா.
இல்லை இது என்ன வந்து கெஃபே காஃபி டேவா? இல்லை இங்கேருந்து வேற ஒரு பர்பஸை நீங்கள் கொண்டு வரீங்களா? இங்கே வந்து மீட் அண்ட் கிரீட் ஈவெண்ட் நடக்க போகுது, ஸோ அதனால் வந்து பிராண்டு தேவைன்னு சொல்லிட்டு டீ குடிக்கிற வரத்துக்கு டீ குடிக்க தான் வருவாங்க. ஓகே, இங்கே வந்து வேறு எந்த பர்பஸும் இல்லை. 10 ரூபாய்க்கு வரவன் டீ குடிக்க தான் வரான். ஸோ அங்கே வந்து ஒரு சுத்தமான ஒரு என்வாயர்மெண்ட்டை கொடுத்தீங்கன்னா வர ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி டீ கடை மாடலுக்கு இந்த அப்ஃப்ரண்ட் கொடுக்கப்பட்டு வரக்கூடிய ஃப்ரான்ச்சைசி மாடலை நான் சஜஸ்ட் பண்ணலைங்க.
Tier 2, Tier 3 சிட்டீஸ்ல என்ன மாதிரியான பிசினஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொடுத்தீங்க. ஓவராலா நம்ம தமிழ்நாடு இல்ல இந்தியா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட என்னென்ன அன்எக்ஸ்ப்ளோர்டு செக்டார்ஸ்லாம் இருக்கு சார்? நம்ம வந்து யங்ஸ்டர்ஸ் போய் ட்ரை பண்ணலாம், இதெல்லாம் இன்னும் நீங்க டச் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி.
டச் பண்ணவே இல்லாத வந்து நம்ம பல விஷயங்களை சொல்லலாங்க. ஓகே, அதாவது டியர் 1ல் டச் செய்கிற விஷயமா டியர் 2ல் வந்து டச் பண்ணாமல் இருந்ததுன்னா நீங்கள் அதையே எடுத்துக்கலாம்.
ஓகே.
இப்போ இன்னும் வந்து நீங்கள் இந்த குறிப்பாக நீங்கள் வந்து இந்த சைட் பிஸ்னஸ்ன்னு பார்க்கும்போது rental is becoming a big ஸ்பேஸுங்க.
Okay.
Okay, rental நம்ம வரைக்கும் ரெண்டலில் சம்பாதிக்கிறதுனா அதை வந்து ஒரு மரியாதை குறைவாகவோ அதை வந்து ஒரு பிஸ்னஸ் மாடலாகவே யோசிக்கல. ஆனால் ரெண்டல் is a big மாடலுங்க.
ம்.
நமக்கு பொறுத்த வரைக்கும் வாடகை விடுறதுன்னா வீடு மட்டும்தான் நமக்கு தெரியும். இன்றைக்கி வந்து இந்த EV charging station, ஓகேங்களா, அது மிகப்பெரிய இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப ரேப்பிடாக வந்து இந்த EV vehicles வந்துட்டு இருக்கிறதுனால வந்து நீங்கள் வந்து EV charge stations வந்து எல்லா இடத்துலையும் அக்ராஸ் தமிழ்நாடு நீங்கள் வந்து வைக்கலாம். நெடுஞ்சாலையில் இது குறிப்பாக வந்து Tier 2 Tier 3. ஏன்னா வந்து சமீப காலமாக அந்த பயணம்ன்றது வந்து மிகப்பெரிய அளவில் வந்துட்டு இருக்குது. இல்லை வேற ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த பயணம் போகும்போது ஏன் வந்து பிராண்ட்ஸ் Tier 2 Tier 3ல பிராண்ட்ஸ் எதிர்பார்க்குறாங்கன்னா, நீங்கள் பயணம் போகும்போது சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களேன், அங்கே இருக்கிற ஒரு காலத்தில் வந்து இந்த ஹைவேல ட்ராவல் பண்ணுறவங்களாம் சொன்ன ஹாரிபிள் ஸ்டோரிஸ் கேட்டு வளர்ந்துருப்பீங்க. நாங்கள் அதை அனுபவிச்சிருக்கிறோம் எங்கள் தலைமுறையில். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஹைவேல போகும்போது ஒரு எஸ்டாப்ளிஷ்டு பிராண்டை கடையை பார்த்துட்டிங்கன்னா, அப்பா இங்கே நிறுத்தலாம்ப்பா, கேரண்டி வயிற்றுக்கும் பர்ஸுக்கும் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்பி போகக்கூடிய ஒரு சூழல் வந்துடுச்சு. ஸோ இந்த ட்ராவல் பண்ணுற சொசைட்டி வந்ததுனால ஹைவே தொடர்பான ஏராளமான பிஸ்னஸ் வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதில் ஒன்று தான் வந்து இந்த EV, ஓகேங்களா.
ஓகே.
அப்புறம் வந்து இன்னொரு பிஸ்னஸ் இன்னும் நம்ம அதிகமாக டச் பண்ணது வந்து Temple tourism.
ம்ஹும்.
Temple tourism வந்து தமிழ்நாட்டில் மக்களுக்கு வந்து அது குறிப்பாக 2000க்கு அப்புறம் பக்தி மிகப்பெரிய அளவில் வந்து இதை நம்ம குறையெல்லாம் சொல்ல வேண்டாம். இதில் ஒரு வணிக வாய்ப்பு இருக்குன்னா அதை தமிழ் இளைஞர்கள் பயன்படுத்திக்கிட்டோம். பக்தி சரியா, பக்தி வளர்ந்த அளவுக்கு ஒழுக்கம் வரல, அந்த பேச்செல்லாம் நம்ம பேச வேண்டாம். பக்தியை நீங்கள் ஒரு வியாபார வாய்ப்பாக பார்க்கலாம், அது ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. Because you are delivering some services and you are making a legitimate income. So இந்த temple tourism, temple டூரிசத்துக்கான டிஜிட்டல் கைடுங்க.
ம்ஹும்.
ஸோ இந்த கோயில் எத்தனை மணிக்கு திறக்கும், இது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த கோயில், அதாவது அதிக பேசப்படாத அறியப்படாத கோயில்களோட பூசாரியோடைய டெலிஃபோன் நம்பர் வந்து நீங்கள் கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம்.
ம்ஹும்.
யாரை கான்டாக்ட் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து கிடைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி இதெல்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அக்ரிகேட் பண்ணி ஒரு ஆப்பாவோ ஒரு சர்வீஸாவோ ஈஸியாக கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த temple tourism, ஜென்ரலாகவே டூரிசத்துக்கான ஒரு அக்ரிகேட்டராக வந்து நீங்கள் மாறலாம். சமீபத்தில் வந்து சில டூரிசம் கம்பெனிஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக சொல்லப்போனால் ஜிடி ஹாலிடேஸும் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்காங்க. ஓகேங்க, டூரிசம்ன்றது பல வருஷமாக நம்ம டூர் போயிட்டுருக்கோம். அதில் வந்து ஒரு பிஸ்னஸ் மாடலில் அதில் நீங்கள் வந்து பணம் மட்டும் செலவு பண்ணுங்கள், மற்ற எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு தரோம். இதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளே ஒரு காலத்தில் அந்த ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணி ரூம் இருக்கான்னு கேட்போம். இன்றைக்கி ரூம் புக்கிங்கான ஆப் வந்துருச்சு, ட்ராவல் புக்கிங் அது ஆப் வந்துருச்சு, இதெல்லாம் அக்ரிகேட் பண்ணுறதுக்கான இண்டிவிஜுவல் அக்ரிகேட்டர்ஸ் வந்துட்டாங்க. ஸோ இந்த ட்ராவல் இண்டஸ்ட்ரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறோம். அப்புறம் வந்து இந்த இந்தியாவில் வந்து இந்த மிடில் கிளாஸ் வளர்ந்ததுனாலையும் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டிஸ் தென் இந்தியாவில் வளர்ந்ததுனாலையும் எல்டர்லி பீப்புளுடைய பாப்புலேஷன் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அது இல்லாமல் ஒரு ஜென்ரேஷன் வந்து வெளிநாட்டில் மைக்ரேட் ஆகிட்டு அவங்க பேரண்ட்ஸ் இந்தியாவில் இருக்கும்போது அவங்களுக்குலாம் அந்த டிஸ்போசபிள் இன்கம் அதிகமாகுது. இந்த எல்டர்லி கேர்ன்றது ஒரு மிகப்பெரிய சந்தை வாய்ப்பாக வந்துட்டுருக்குது. இதில் வந்து ஒரு வியாபாரமாக ஒரு hospital, health care facility, retirement home அப்படின்றது ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும், குறைந்தபட்சம் வந்து ஒரு அதிகம் படிப்பில்லாத Tier 2 Tier 3ல இருக்கிறவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்களை பார்த்துக்கிறதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மாடலாக வந்துருச்சு. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது 30,000 35,000 ரூபா சம்பளம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்ஹும்.
இன்னும் வீட்டிலே வந்து தங்கி பார்த்துக்கிறவங்க 35,000. 35,000ன்றது ஓரளவுக்கு ஒரு நியாயமான ஒரு சேலரி தான், ரொம்ப அதிகம் நம்ம சொல்ல விரும்பலை. இப்போ இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான புதிய வேலை வாய்ப்புகள், ஸோ இவங்களையும் அந்த தேவைப்படுறவங்களையும் கனெக்ட் பண்ணுறக்கூடிய அந்த home health related, elderly care related வந்து ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் வாய்ப்பாக இப்போ வளர்ந்துருக்கு. இது ஒரு மூணு இதுவும் எனக்கு தெரிஞ்சதை நான் இப்போ ரெண்டல் மிகப்பெரிய பிஸ்னஸுங்க. ரெண்டல் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி எல்லாமே ரெண்டல் ஆகிடுச்சு. ஒரு கல்யாண மண்டபம்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. மண்டபம் மட்டும்தான் அவருக்கு சொந்தமாக, மண்டபத்தில் இருக்க சேர் வந்து ஒரு கம்பெனி கொடுக்குறாங்க, மண்டபத்தில் இருக்க ஸ்டேஜ் பேக்ட்ராப் வந்து அது இன்னொருத்தவங்க கொடுக்குறாங்க, கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் இன்னொருத்தவங்க கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னா நடத்துகிற ஒருத்தராக இருந்தால் அதில் ஒரு 10 டிஃப்ரெண்ட் பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு எக்கோ சிஸ்டத்தில் ஒரு மெட்டீரியல் சப்ளையராகவோ ஒரு ப்ராடக்ட் ரெண்டல் கம்பெனியாவோ நீங்கள் மாறினீங்கன்னா அது வந்து ஒரு ஸ்டேபிள் பிஸ்னஸாக பார்க்குறேன். அப்புறம் நான் இன்னும் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் போகிறீங்கன்னா அந்த ஐடியாக்கெல்லாம் ரொம்ப செலவு பண்ணாமல் குறைந்தபட்சம் நாளைக்கு இந்த பிஸ்னஸ் ஏதோ ஒரு காரணத்தினால வந்து ஃபெயிலியர் ஆகுதுன்னா 50% முதலீட்டையாவது நீங்கள் திருப்பி எடுக்கக்கூடிய வியாபார வாய்ப்பாக நீங்கள் தேடி போங்க. இனிஷியலாக குறிப்பாக வந்து முதல் தலைமுறை தொழில் முனைவர்களுக்கு வந்து உங்கள் முதலீடை எப்படியாவது காப்பாற்றி கடன் இல்லாமல் குறைந்தபட்சம் 50% ஒரு அசட்டையாவது நீங்கள் எடுக்கக்கூடிய தொழிலை போங்கன்றது ஒரு சஜஷனாக நான் வைக்கிறேன்.
நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பேசின மாதிரி நிறைய இப்போ ஒரு ஆஃபீஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்குமே நான் ஒரு சைடு இன்கம் பண்ணணும், நான் ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும், எனக்கு அந்த பிளான் இருக்குது, இந்த பிளான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ உண்மையிலே மார்க்கெட்டில் அவ்வளோ நமக்கு ஸ்பேஸ் இருக்கா, இல்லை ஒரு மாஸ் மென்டாலிட்டியாக எல்லாருமே பிஸ்னஸ் பிளான் வச்சிருக்கிறதே ஒரு அவங்க ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா சார்?
அது உண்மையில ஸ்டேட்டஸ் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து ஒரு சீரியஸாக பார்த்து அதை வந்து நீங்கள் கொஞ்சம் மார்க்கெட் ரிசர்ச் பண்ணி ப்ராடக்ட் ஃபிட்டை பார்த்து நீங்கள் அதுவும் இறங்குறதுல ஒன்றும் தவறு இல்லை. மார்க்கெட்டும் வந்து இன்றைக்கி வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அதாவது எப்படின்னா, நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா நான் உங்களுக்கு கன்சியூமர், நான் ஒரு வியாபாரம் பண்ணேன் எனக்கு நீங்கள் கன்சியூமர்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து நிறைய வியாபாரம் வர்றது, நிறைய வியாபாரிகள் வர்றதை நம்ம வந்து குறையாக சொல்ல வேண்டாம். நிறைய வியாபாரிகள் வரும்போது இன்னொரு நிறைய கன்சியூமர்ஸ் வருவாங்க. இந்த கன்சியூமராக இருக்கிறவங்க வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த வியாபாரம் பண்ணுறவங்க கன்சியூமராக மாறுவாங்க. ஸோ அதனால் வந்து இதுக்கான சந்தை தேவை தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரான்ச்சைசி மாடல்லையே 2032 வந்து $150 பில்லியன் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகே
ஸோ அதனால் வந்து சந்தை வந்து மிகப்பெரியது. அதுவும் வந்து இந்த நியூ ஏஜில் வந்து நம்ம வந்து சடனாக வந்து large population, lower middle class to upper middle class, upper middle class to என்ன சொல்கிறது ரிச் கிளாஸ் போகும்போது வந்து சந்தை வாய்ப்பு புதுசாக புதுசாக வந்துகிட்டே இருக்குது. ப்ளஸ் வந்து செலவு பண்ணுற மென்டாலிட்டிக்கு தமிழ் சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. நம்ம வந்து ஒரு காலத்தில் வந்து சேமிப்பை நோக்கி வச்சு போயிட்டு இருந்தோம். இப்போ எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் படுத்து எல்லாத்தையும் அனுபவின்ற ஒரு சித்தாந்தத்துக்குள்ளே நம்ம போகும்போது நம்ம செலவு பண்ணுறோம். ஆனால் பார்த்து செலவு பண்ணுங்கன்றதை நான் பர்சனலாக சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து பூமர் அங்கிள் மாதிரி செலவு பண்ணாதீங்க, போன தலைமுறை மாதிரி வாழ்க்கையை அனுபவிக்காதீங்க, சேர்த்து வைங்கன்னு சொல்ல வரல. ஆனால் ஸ்டேபிளாக இருங்கன்றதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
சார், கடைசியா நம்ம முன்னாடியே பேசின மாதிரி KFC, McD மாதிரியானவங்களுக்குலாம் ஒரு லெகசி இருந்தது.
ம்
அவங்களால மற்ற கண்ட்ரீஸ்ல போய் ஈஸியாக அவங்களால சர்வை பண்ண முடிஞ்சுது. ஸோ நம்ம இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போதான் இந்த ஹோம் கிரவுண்ட் பிஸ்னஸ் எல்லாமே வளர்ந்துட்டு வருது. நீங்க இதே மாதிரி 30 வருஷம் வெயிட் பண்ணுங்க, அப்பதான் லெகசி கிடைக்கும், அதுக்கப்புறம் நீங்க சக்சஸ் ஆகலாம் நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஃபாஸ்ட் பேசிங் வேர்ல்டாக தான் இருக்கு. ஹோம் கிரவுண்ட் பிராண்ட்ஸ் எல்லாமே அவங்களும் சக்சஸ் ஆகணும், மற்ற கண்ட்ரீஸ்க்கு அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னா புதுசா தமிழ்நாட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகிற இந்த பிஸ்னஸ்லாம் அந்த ஓனர்ஸ் எப்படி அவங்க பிராண்டை பில்ட் பண்ணணும், என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் அவங்க ஃபாலோ பண்ணலாம் சார்?
ம் ஆக்சுவலி இது நிறைய நடந்துட்டு இருக்குதுங்க. அதுதான் ஆச்சரியம். நீங்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக சரவணபவன் ஹோட்டல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க இந்தியாவில் தான் ஓன் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து 30, 35 பல்வேறு நாடுகளில் ஃப்ரான்ச்சைசி மாடல் தான் பண்ணுறாங்க. ஸோ ஒரு காலத்தில் வெஸ்டர்ன் பிராண்டை இந்தியாவுக்கு கொண்டு வந்த மாதிரி இந்தியன் பிராண்ட்ஸை நீங்கள் வந்து தமிழ் டயஸ்பரா எங்கெங்கே இருக்குதோ அங்கே கொண்டு போகிற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் வந்து நான் வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் எல்லா இந்தியன் பிராண்ட்ஸுமே, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த ஹோம் க்ரோன் பிராண்ட்ஸுக்கு இங்கே மட்டும் சந்தை வாய்ப்பு கிடையாது, தமிழர்கள் இருக்கும் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு சந்தை வாய்ப்பு வந்துருச்சு.
அதாவது 2 விதமான மைக்ரேஷன் நடந்தது. 18, 19ஆம் நூற்றாண்டில் வந்து கூலி தொழிலாளிகளாக கரும்பு தோட்டங்களுக்கும் ரப்பர் தோட்டங்களுக்கும் விவசாய கூலி வேலைகளாக உலகம் முழுவதும் போன தமிழர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த 1080, 90களுக்கு அப்புறம் வந்து வேலை நிமித்தமாக படித்த தமிழர்கள் போய் சேர்ந்தபோது அங்கே ஒரு மிகப்பெரிய சந்தை உருவாயிருக்கு. அந்த சந்தையை நீங்கள் வந்து இந்த எஸ்டாப்ளிஷ்டு பிராண்ட்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் இங்கே இருக்கிற ஒரு இம்மெச்சூர் புது பிராண்ட்ஸோடு நீங்கள் சண்டை போடுறதுக்கு பதிலாக இங்கே இருக்கிற எஸ்டாப்ளிஷ்டு இதை அங்கே கொண்டு போனால் உங்களுக்கு விற்பது ஈஸி.
ஓகே.
ஒரு அமெரிக்காவில், ஒரு கலிஃபோர்னியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் மயிலாப்பூர் எக்ஸ்பிரஸ்னு ஒரு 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 chain of restaurant, simple coffee, filter காஃபியை விற்றுக்கிட்டு மல்டி மில்லியன் டாலர் ரெஸ்டாரண்ட்டாக நடத்திட்டு இருக்காங்க.
ஓகே.
ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக யோசிக்காதீங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எது நல்லா போயிட்டுருக்கோ, இங்கே ஓடுற படத்தை அங்கே வெளியிடுங்க, இங்கே விற்கிற பட்டுப்புடவையை அங்கே விற்றுருங்க, இங்கே விற்கிற பூஜை சாமான் அங்கே விற்பனை செய்யுங்க, இங்கே இருக்கிற மற்ற கலாச்சார பொருட்கள், தமிழர் உணவு சம்பந்தமானது, பொழுதுபோக்கு சம்பந்தமானது, இதை மட்டுமே நீங்கள் வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் தமிழர்கள் வாழும் இடமெல்லாம் நமக்கு வந்து புதிய சந்தை உருவாகும். நீங்கள் வந்து மென்பொருள் உற்பத்தி ஏற்றுமதி அது ஒரு பக்கம் இருந்தாலும், தமிழர்கள் வாழ்வியல் சம்பந்தமான வியாபாரத்தை உலகம் முழுவதும் கொண்டு போகும்போது முதலில் தமிழர் சந்தைகளை பிடிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த பொருட்களை வந்து உலக மக்களுக்கு மற்ற சமூகத்தினர் விற்கிற ஒரு சந்தையை நம்ம பிடிக்கலாம். இதுதான் நான் வந்து அடுத்த தலைமுறைக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.